ஐயா, உங்ககிட்ட நான் வந்து ஒரு காமன் மேனா, நான் எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் இல்லை, ஓட்டு போடுறது மட்டுமே என்னோட அரசியலாக நினைக்கக்கூடிய ஒரு காமன் மேனா எல்லாரோடைய கேள்விகளாக நான் வந்து ஒரு நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். I think முதல் கேள்வியே உங்களை கோபம் அடைய வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கலாம் ஐயா. உங்களுக்கு கோபம் வருமா அப்படின்றத என்னோட முதல் கேள்வியே கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் இன்னைக்கு ட்ரெண்டாக இருக்கு. இன்னைக்கு மக்கள் மத்தியில் அதுதான் வந்து செல்லுபடி ஆகுதோ அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கு. ஆனால் நீங்கள் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் எப்பவும் ஒரே மனநிலையோட இந்த அக்ரெசிவ் பாலிடிக்ஸோ ஹேட்ரேட் பாலிடிக்ஸோ பண்ணாம தொடர்ந்து வந்து நீங்க அந்த அந்த டீசன்ட் பாலிடிக்ஸ், இன்னைக்கு மக்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த அரசியல்ல கோபம்லாம் வருமா? இது வரைக்கும் நாங்கள் எந்த ப்ரெஸ் மீட்லையும் உங்களை கோபமா பார்த்ததில்லை. ஸோ அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கு கோபம்லாம் இருக்குமா? எப்படி அதை கண்ட்ரோல் பண்றீங்க?
கோபங்கிறது மனிதருடைய இயல்பு. அந்த இயல்பு எனக்கு இருக்கிறது, அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த கோபத்துக்கு ஆளானவர்களில் இயக்கத்துடைய மூத்த தலைவர் சக்தியும் இருக்கார், திருவேங்கடமும் இருக்கார், எம்எல்ஏவும் இருக்கார், முனவரும் இருக்கார், கோவிந்தசாமி இருக்கார், நம்பி இருக்கார், மாவட்ட தலைவர் அருண்குமார் இருக்கார், சுந்தரம், எல்லாரும் இருக்கிறாங்க. அதுலேயும் என் மேலே பரிவாக இருக்கிறதுக்கு காரணம், நான் வந்து ரொம்ப அன்பாக கோவப்படுவேன். அதுதான் அதில் ஸ்பெஷாலிட்டி.
கோபப்படுவேன் அப்படின்றதே சிரிச்சுக்கிட்டே சொல்ற ஒரே தலைவர் ஐயாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா, இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்காக தன்னோட கேரக்டரையே வந்து மாத்திக்கிற சூழல் ஒன்றுக்கு இருக்கு. கட்சிக்காக இல்ல கூட்டணிக்காக இல்ல வந்து இன்னைக்கு இதான் ஸ்ட்ராட்டஜி, இப்படிதான் வெற்றி அடையணுன்றதுக்காக தன்னோட ஓன் கேரக்டரே இன்னைக்கு வந்து நிறைய லீடர்ஸ் வந்து மாத்திக்கிறாங்க. ஆனா நீங்க எந்த ஸ்ட்ராட்டஜிக்கோ எந்த கூட்டணிக்காகவோ உங்களுடைய கேரக்டரை இன்னைக்கும் மாத்திக்காம இருக்கீங்க. அதே குணம், அதே இயல்பு, அது எப்படி?
கேரக்டர்னா உங்களுக்கு பாலிட்டிக்ஸ்க்காக அலையன்ஸ் மாற்றுறது கொள்றதெல்லாம் ரொட்டீன். யாராலும் ஒரே அலையன்ஸில் இந்தியாவில் எந்த கட்சியாலும் இருக்க முடியாது. அதில் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. மாற்றாமல் இருக்கக்கூடிய சில குணங்கள் இருக்குது. எங்களுடைய கொடியிலே பெருந்தலைவர் மக்கள் தலைவர் படம். அதனால் இந்த நேர்மை, எளிமை, தூய்மை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது.
ஐயா, நீங்க ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி கூட ஒரு இன்டர்வியூல வந்து பேசிட்டு இருக்கீங்க, பாலிடிக்ஸ் ரொம்ப காஸ்ட்லியர் ஆயிட்டு இருக்கு, ரொம்ப காஸ்ட்லி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. பாலிடிக்ஸ்ல எல்லாரும் வரணும், யாருனாலும் வந்து இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ்ல வந்து ஈடுபடணும் அப்படின்னா அதோடைய இந்த இன்னைக்கு இருக்கிற செலவுகள் கம்மி ஆகணும், பாலிடிக்ஸ் வந்து எல்லாருக்கும் அஃபோர்டபுளா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஐயா?
இது மாதிரி யாரும் வருத்தப்படக்கூடாது சார். நான் சொல்கிறதுக்கு உண்மையை சொல்கிறேன். பாலிடிக்ஸ் காஸ்ட்லியாக தான் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. யாருக்கு காஸ்ட்லியாக இருக்குன்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை போன்ற சில அரசியல்வாதிகளுக்கு. காரணம், சொந்த காசு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காஸ்ட்லி பர்டன், வீட்டில் தொந்தரவுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். என்னைக்காவது ஒரு நாள் மாற்றங்கள் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா Tamil Nadu, Karnataka, Telangana, Andhra most costly states for elections. இதிலே நமக்கு பக்கத்தில் இருக்க கேரளா அப்படி இல்லையே. சில சமாச்சாரங்களில் சில பேரை பார்த்து நாம் நம்மை திருத்திக் கொள்வது நல்லது. அவ்வளோதான் சொல்ல முடியும். முடிஞ்சு அதுக்கு மேலே சொன்னால் நான் வாக்காளர்களுக்கு எகென்ஸ்டாக போயிடுவேன்.
ஐயா, நீங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடராகவும் இருக்கீங்க அண்ட் ஃபாதராகவும் நீங்க வந்து உங்களோட பர்சனல் லைஃப்ல இருக்கீங்க. இன்றைய தலைமுறையர்கிட்ட உங்களுக்கு பிடித்தது என்ன அண்ட் மாத்திக்கணும்னு நினைக்கிற விஷயம் என்ன?
பிடித்தது பிடிக்காதது ரெண்டுமே இந்த வாட்ஸ்அப் தான். பிடித்ததை நல்லதை பார்க்க வேண்டும், பிடிக்காததை கெட்டதை பார்க்கக்கூடாது. அவ்வளோதான்.
ஐயா, இன்னும் ஒரு ரெண்டு கேள்விதான். இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ரீமிசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கியா? ஒரு ஐடியாலஜியா அதுல ஒரு எக்ஸ்ட்ரீமிசமா இருக்காங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அதிகமாயிட்டு இருக்காங்க. ரிலீஜியன் பேஸ்ல எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அதிகமா இருக்காங்க. எல்லா ஒரு படம் பார்க்கணும், ஒரு ஃபேனா இருக்கணும், ஒரு ஹீரோக்கு ஃபேனா இருக்கணும்னா கூட ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்டா இருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரீமிசம் நீங்க வந்து நான் பார்க்கறேன், நீங்க அப்பத்துல இருந்து எது நல்லதோ, எது கட்சிக்கு நல்லதோ, எது வந்து உங்களோட தொண்டர்களுக்கு நல்லதோ, எது தமிழகத்துக்கு நல்லதோ அதுபடி போயிட்டு இருக்கீங்க. எதுலையுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் நிலை உங்களுக்கு கிடையாது. இந்த எக்ஸ்ட்ரீமிசம் இன்னைக்கு எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது எவ்வளவு குறைக்கணும்னு நினைக்கிறீங்க ஐயா?
மூணு தான் நான் எப்பொழுதும் சொல்றது தான். மதவாதம் கூடாது, மத சார்பின்மை கூடாது, மத நல்லிணக்கம் தேவை.
ஐயா, இன்னைக்கு டீசன்ட் பாலிடிக்ஸ்ன்றது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. டீசன்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய பொலிட்டீஷியன்ஸை மக்கள் விரும்புறாங்க, ஆனா ஓட்டு போட மாட்டாங்கன்ற ஒரு நிலை இருக்கு. உங்களோட கருத்து என்ன? நல்லவர் இவர், ரொம்ப தங்கமானவர், ரொம்ப நல்லவர்னு சொல்றாங்க.
இந்த ஒரு படத்தில் வடிவேலு இவ்வளோ அடி வாங்கிட்டு வந்திருப்பேன், எல்லாம் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கு.
25 வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு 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 இளைஞன் வந்து உங்க கட்சியில நான் சேர போறேன்னு சொன்னா, பொதுவா வந்து இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் சேரு தம்பி, நல்லா கட்சிக்காக உழ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இல்ல, ஃபர்ஸ்ட் உனக்காக உழ, உன் குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பாரு, அதுக்கப்புறம் கட்சியை பாருன்னு சொல்ற தலைவர்கள் வந்து அகைன் நான் விரல் விட்டு எண்ணணும், அது ஒண்ணுதான் எண்ண முடியுது, அந்த ஒண்ணு உங்களை தான் காட்டுதுன்ற மாதிரி தான் இருக்கு.
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடரா உங்களுக்கு ஒரு லாஸ் கிடையாதா? ஒரு யங்ஸ்டரை நீங்க குடும்பத்தை பாருன்னு சொல்றது ஒரு குடும்பத்தின் தலைவரா நீங்க அதுல இருக்கீங்க. ஆனா ஒரு
நான் வந்து ஏன் ஒன்று தான், தலைவர் மூப்பனார் காலத்திலிருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சின்னா கூட்டு குடும்பம் என்ற நிலையிலே தான் நாங்கள் செயல்படுறோம். என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், எவ்வளோ பேருக்கு நான் பதவி வாங்கி கொடுக்க முடியும் முடியாது என்று எனக்கு தெரியும். நாங்கள் நினைக்கிற தொகுதி எங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதுதான் இன்றைக்கு தமிழகத்தில் நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மைக்கு பனிஷ்மெண்ட். நாங்கள் நினைக்கிற நம்பர் எங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. Very unfortunate politics. இதெல்லாம் தாண்டி யாருக்கு என்ன பதவி கொடுக்குறோம், யாருக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னா ரொம்ப சிறிய எண்ணிக்கையாக தான் இருக்க முடியும் தமிழகம் முழுவதும். அதை தாண்டி தமிழகம் முழுவதிலும் இருக்கிற என்னுடைய கட்சியினுடைய கூட்டு குடும்பத்தினுடைய சுகதுக்கங்களிலே என்னால் கலந்து கொள்ள முடியும் என்பதுதான் 100% எனக்கு திருப்தி. அதில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என் கட்சி என்னோட சந்தோஷமாக இருக்கு.